வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான தாமரைப்பூ விதை எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறதுக்கான இனிப்பு இதை செய்கிறதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கிறேன். வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான தாமரைப்பூ விதை எடுத்து வச்சுருக்கிறேன். இனிப்பு செய்கிறதுக்கு சிம்பிளாகவும் ஈஸியாகவும். தாமரை விதை இனிப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள்: தாமரை விதையை எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு கப்பு. அப்புறம் எள், வெள்ளை எள் ஒரு கப்பு, ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லம், நாட்டு வெல்லம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி இப்போ இனிப்பு செய்யலாம், ஈஸியாகவும் சிம்பிளாகவும். இப்போ வானொலி வச்சுட்டேன். வானொலி சூடாயிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த தாமரை விதையை போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கிறேன். நெய்யிலே வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அந்த தாமரை விதையை அதிலே போட்டுக்கிறேன். இப்போ நெய்யிலே லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கிறேன். தாமரை விதை லேசாக வறுந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். அதே வானிலையில் எள்ளும் வறுத்துக்கிறேன். வெள்ளை எள் லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எள்ளும் வறுத்து எடுத்துட்டேன். லேசாக வறுந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ அகலமான ஒரு வானிலை வச்சுருக்கிறேன். அதில் வெல்லம் போட்டுக்கிறேன். தூள் பண்ணி வச்சுருக்கேன் வெல்லம், அதை போட்டுக்கிறேன். தண்ணி ஒரு 50 ml ஊற்றிக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அதே போல் நூல் பத அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம் இது. இப்போ ஒரு வானிலை வச்சிட்டேன். இப்போ தாமரை விதையை போட்டுக்கிறேன். இப்போ போட்டோன்னே வெல்லம் கரைசல் அதை எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எள்ளும் போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளும் போட்டுக்கிறேன் அது கூட. இப்போ எள்ளும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அது இன்னும் சத்து வெள்ளை எள்ளும் போட்டுட்டேன். அதே போல் சத்து நிறைந்த ஜாஸ்தி இருக்கும் இதில். அதே போல் 2 ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன்.
இப்போ ரெடி ஆகிடுச்சு. தாமரை விதை பூ போட்டு இனிப்பை போட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். அது ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான இனிப்பான தாமரைப்பூ விதை ரெடி ஆகிடுச்சு. அதில் சுவை மிக்க இருந்து அதே போல் எள்ளும் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். அதே போல் ஏலக்காய் தூளும் ஒரு 2 ஏலக்காய் தூள் இடித்து நான் போட்டு தூள் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட மிக்ஸ் பண்ணி அதே வாசனைக்காகவும் ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான தாமரைப்பூ விதை இனிப்பு ரெடி.